Hi friends, welcome to yoga channel. நம்ம யோகா சேனலில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சிம்பிளான லஞ்சு தான். பசங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும். நம்ம வந்து ஃப்ரைட் ரைஸ் செய்ய போகிறேன். முட்டைக்கோஸ் போட்டு, அது ஹாப்பிமா மசாலா போட்டு ஃப்ரைட் ரைஸ் செய்ய போகிறேன். அது ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பசங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டா ஸ்கூலில் ஒரு சோறு கூட மிச்சம் விடாமல் சாப்பிட்டு வந்துடுவாங்க. அந்த ஃப்ரைட் ரைஸ் தான் இப்போ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் உடனுக்குடனே பார்க்க முடியும். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, அதுக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு வந்து காலிஃப்ளவர் சில்லி பொரிக்க போகிறோம். சில்லிக்கு வந்து காலிஃப்ளவர் 65க்கு வந்து நான் எல்லாமே மசாலா பிசைஞ்சு வச்சுட்டு வாங்க அது என்னென்னு சொல்லிடலாம். மொதல் வந்து காலிஃப்ளவர் 65க்கு வந்து இதில் வந்து பக்கோடான்னு சொல்லலாம். கடலை மாவு போட்டிருக்கேன். மெயினாக வந்து கடலை மாவு, பச்சரிசி மாவு கொஞ்சம், கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சம், சிக்கன் 65 மசாலா, அப்புறம் வந்து மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு, இவ்வளோதான் போட்டு இதில் நான் பிசைஞ்சு வச்சாச்சு. ஏன்னா பிசைறதை உங்கள்கிட்ட காட்டணும்னு நினச்சேன். ஏற்கனவே நம்ம வீடியோ போட்டுக்கு காலிஃப்ளவர் 65. இப்போ வந்து இதை அப்படியே வச்சுட்டு வந்து இப்போ நம்ம ஃப்ரைட் ரைஸ் பண்ணிடலாம். நான் முட்டைக்கோசு எடுத்து வச்சுருக்கேன், வேறு எந்த காயும் எடுத்து வைக்கல. முட்டைக்கோசு, இந்த பொடி, இதை வச்சுட்டு நம்ம ஃப்ரைட் ரைஸ் செய்ய போகிறோம். இங்கே சாதமும் வச்சு நான் வடித்து வச்சுருக்கிறேன். சாதம் நல்லா உதிரியாகவும். இப்போ நான் காலையிலே எழுந்திரிச்சு பாவக்காய் பொரியல் பண்ணிவிட்டேன். ரசம் இருக்கிறதுனால பாவக்காய் ஃப்ரை மட்டும் பண்ணியிருக்கிறேன். இப்போ வாங்க நம்ம வந்து தாளிச்சிடலாம். இந்த பக்கம் வந்து ஃப்ரைட் ரைஸுக்கு தாளிக்கிறதுக்கு இது வந்து நம்ம காலிஃப்ளவர் சில்லிக்கு வந்து நம்ம பற்ற வச்சு எண்ணெய் ஊற்றிடலாம். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் ஊற்றிக்கலாம். சட்டி நல்லா காஞ்சிருச்சு. எண்ணெய் உங்களுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் கடலை எண்ணெய் தான் சேர்க்குறேன். ஃப்ரைட் ரைஸ் கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் உண்டனை ஊற்றினாதான் ரைஸு சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ எண்ணெய் நல்லா காயிட்டு இந்த பக்கம் வந்து 65க்கு வந்து காலிஃப்ளவர் 65க்கு எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் நல்லா காயட்டும். வந்து எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. இப்போ எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சமாக வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க, நல்லா வாசமாக இருக்கும். கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு அப்பயே நம்ம வந்து வெங்காயம் சேர்த்துடலாம். வெங்காயம் ஒரு 2 வெங்காயம் நான் பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இஞ்சி பூண்டு வந்து நமக்கு எண்ணெயிலே நல்லா வதங்கிரும். பசங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து விடுங்க, ஒரு சோறு மிச்சம் விடாமல் சாப்பிட்டு வருவாங்க. இப்போ 2 பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். உங்களுக்கு காரத்துக்கு எவ்வளவோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு வதங்கினா போதும். ரொம்ப வெங்காயம் வதங்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ வந்து நம்ம முட்டைக்கோஸ் சேர்த்துக்கலாம். நான் 1 கப் முட்டைக்கோஸ் நான் எடுத்து வச்சிருக்கேன். நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். இதை அப்படியே சேர்த்துக்கோங்க. கேரட்டு பீன்ஸு எல்லாமே போடலாம். நான் கேரட்டு பீன்ஸு சேர்க்கல, வெறும் முட்டைக்கோஸ் மட்டும் சேர்த்து இந்த ஃப்ரைட் ரைஸ் செய்கிறேன். நல்லாயிருக்கும். இது செஞ்சு கொடுத்தேன் பசங்க சாப்பிட்டு சூப்பராக இருக்குமா, ஸ்கூலுக்கு செஞ்சு கொடுங்கம்மாண்டாங்க. அதனால தான் ஃப்ரெண்ட்ஸு ஸ்கூலுக்கு செஞ்சுட்டு இருக்கிறேன். உப்பு சேர்த்துடலாம். கொஞ்சமாக நம்ம உப்பு சேர்த்துடலாம். ஏன்னா மசாலாவே உப்பு இருக்கும், அதில் லைட்டாக சேர்த்துக்கோங்க, பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நல்லா கிளறி விட்டுடலாம். நல்லா வதங்கட்டும். இங்கே எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து காலிஃப்ளவர் ஒன்று ஒன்றா போட்டுடலாம். கடல் மாவு போட்டுக்கலாம், நல்லா பக்கோடா மாதிரி சூப்பராக இருக்கும். ஒன்று ஒன்றா போட்டுக்கோங்க, ரொம்ப அள்ளி போட வேண்டாம்.
கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். நம்ம எண்ணெய் நல்லா காயவும் போடுங்க, அப்போ தான் வந்து எண்ணெய் குடிக்காது, நல்லா வேகவும் செய்யும். எண்ணெய் காயாதுக்கும் போது போட்டுறாதீங்க எப்பயுமே வந்து பொரிக்கிறப்ப. அவ்வளோதான் போதும். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிச்சுக்கலாம். வேகட்டும், அதுக்கப்புறம் திருப்பி விடலாம். முட்டைக்கோசு நல்லா வதங்கிருச்சு. ஓரளவுக்கு வதங்கினா போதும், ரொம்ப வதங்க வேண்டாம். இப்போ கரம் மசாலா கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 1/4 ஸ்பூன் கரம் மசாலா சேர்க்குறேன். நல்லா வாசமாக இருக்கும். நம்ம வீட்டில் அரைச்ச கரம் மசாலா தான். கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு வந்து கொஞ்சமாக மிளகாத்தூள். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. பசங்க சாப்பிட்றதுனால கொஞ்சமாக காரம் சேர்த்துருக்கேன் நான். இப்போ நல்லா கிளறிடலாம். கொஞ்சமாக வந்து சோயா சாஸ் ஊற்றிக்கோங்க கொஞ்சமாக, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க, உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ. நான் ஒரு அரை ஸ்பூன் ஊற்றிருக்கிறேன் சோயா சாஸ் வந்து. இப்போ நல்லா கிளறிடலாம். நல்லா வாசமாக இருக்கும் இந்த ஃப்ரைட் ரைஸ் வந்து. நல்லா சாப்பிட்றதுக்கு நம்ம ஹோட்டலில் சாப்பிட்றது மாதிரி இருக்கும். இந்த சோயா சாஸ் ஊற்றிட்டு இந்த சில்லி சாஸ் எதுவுமே ஊற்றலாம், ஏன்னா நம்ம அந்த பொடி போடுறதுனால. இப்போ நல்லா போட்டு எல்லாமே கிளறியாச்சு. இப்போ சாதத்தை போட்டு கிளறிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம பொடி போடணும். இங்கே வந்து நமக்கு காலிஃப்ளவர் சில்லி ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இப்போ நம்ம எடுத்துடலாம். நான் 2 தடவை பெரட்டி பெரட்டி விட்டேன், நல்லா மொறு மொறுன்னு வெந்துருச்சு. இதே மாதிரி வந்து எடுத்துக்கோங்க. எண்ணெய் காயட்டும், அதுக்கப்புறம் நம்ம அடுத்த பேஜ் போட்டுடலாம். கொஞ்சம் அவசர அவசரமாக செய்கிறதுனால கொஞ்சம் வேக வேகமாக இருக்கும். ஏன்னா காலையில் பசங்க எல்லாமே ஸ்கூலுக்கு போகணும், அதனால நம்ம கொஞ்சம் அவசரமாக செய்யணும். இப்போ வந்து நம்ம சாதத்தை போட்டுடலாம். நான் சாதம் இங்கே உதிரியாக வடித்து வச்சுருக்கேன் பாருங்கள், அதை அப்படியே நம்ம சேர்த்துடலாம். இந்த மாதிரி நம்ம வீட்டு சாப்பாட்டு அரிசி தான் நல்லா உதிரியாக வடித்து ஆற வச்சிடணும். இப்போ நம்ம சாதம் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம பொடி சேர்த்துக்கலாம். ஹாப்பிமா ஃப்ரைட் ரைஸ் பொடி சேர்த்துக்கலாம். சூப்பராக இருக்கும் இந்த பொடி. நல்லா நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ நான் பொடி சேர்த்துட்டு அதுக்கப்புறம் இதுலேயே மிளகுத்தூள் சேர்த்துருங்க. மிளகுத்தூள் சேர்த்தோம்னா நல்லாயிருக்கும். மிளகுத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு மிளகு காரம் வேணுமோ அந்த அளவுக்கு பெப்பர் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ சாதத்தை நல்லா கிளறிடலாம். அந்த முட்டைக்கோசு எல்லாமே போட்டு அப்படியே நம்ம நல்லா கிளறிடணும் சாதம். சூப்பராக வந்து நமக்கு வந்து ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இதில் வந்து நம்ம இப்போ மல்லித்தழை சேர்த்துலாம். நல்லா ஒரு ஜம்முன்னு ஒரு வாசம் சூப்பராக இருக்குது. நம்ம ஹோட்டலில் சாப்பிட்றது மாதிரியே இருக்குது. நம்ம ரோட்டு கடையில் சாப்பிட்ற ஃப்ரைட் ரைஸ் மாதிரி. இப்போ மேட்டாப்பில் மல்லித்தழை சேர்த்துருங்க. பசங்களுக்கு நம்ம வீட்டிலே இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா வீட்டிலேயே நல்லா சாப்பிடுவாங்க. இது ஒரு ரைஸ் 80 ரூபா 90 ரூபா கொண்டு வாக்குறதுக்கு நம்ம வீட்டிலே இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க பசங்களுக்கு. வந்து முட்டைக்கோசு கேரட் பீன்ஸ் இருந்தால் அது போட்டு செஞ்சு கொடுங்க, நல்லாயிருக்கும். இப்போ நல்லா கிளறிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு இங்கே ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. பசங்களுக்கு இங்கே சாப்பாடு போட்டு கொடுத்துடலாம். இங்கே வந்து 65 அது காலிஃப்ளவர் 65 ரெடி ஆகிருக்கு. இந்த ஃப்ரைட் ரைஸ்க்கு வந்து இந்த மாதிரி ஒரு காம்போதே சூப்பராக இருக்கும். நம்ம சாப்பிட்றதுக்கு வந்து நல்லா சில்லியோடு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ மொறு மொறுன்னு இருக்கும். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம தட்டில் போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ் சாப்பாடை. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃப்ரைட் ரைஸ் போட்டுடலாம். நல்லா உதிரியாக இருக்கும் சாப்பாடு. இந்த மாதிரி உதிரியாக வடிச்சுக்கோங்க. சாப்பாடு வேக வைக்கும்போது கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிடுங்க. எண்ணெய் ஊற்றினா தான் அந்த சாப்பாடு வந்து நல்லா உதிரியாக இருக்கும், ஒன்றோட ஒன்றோட ஒட்டாமல் சாப்பாடு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. நல்லா இப்படி போட்டு வச்சு நல்லா கொஞ்சமாக காலிஃப்ளவர் 65 வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். மொதல் வந்து வீடியோ மேனுக்கு கொடுத்துடலாம். அவர் தான் நம்ம வெயிட் பண்ணுறாரு ஸ்கூலுக்கு போகிறதுக்கு. எப்படி இருக்குன்னு சொல்லித்தாங்க. நல்லா உதிரியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் சாப்பாடு. உண்மையிலே ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. அதே மாதிரி 65 வந்து சூப்பராக இருக்குது. காலிஃப்ளவரு, கடலை மாவு எல்லாமே போட்டு செஞ்சுருக்கனால நல்லா மொறு மொறுன்னு இன்னைக்கு பசங்க ரொம்ப நல்லா சாப்பிடுவாங்க. ஏன்னா இன்றைக்கி அவங்களுக்கு பிடிச்சமான ஐட்டம் ஃப்ரைட் ரைஸும் ஹாப்பிமா ஃப்ரைட் ரைஸ் வச்சு செஞ்சுருக்கிறேன். இங்கே காலிஃப்ளவர் 65 பண்ணியிருக்கிறேன். இந்த மாதிரி ஸ்கூல் லஞ்சுக்கு செஞ்சு கொடுத்து விடுங்க. பசங்க ஒரு சோறு விடாமல் மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டு வந்துடுவாங்க. காரம் கம்மியாக போட்டு செஞ்சு விடுங்க. இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சா நம்ம யோகா சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கலாம் friends. Bye friends, thank you.